அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி, மாசி மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். இந்த அறிக்கை உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி இதை லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம். இந்த உண்மையான அறிக்கை எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். ரைட்டுங்களா? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டு, நம்ம இப்போ வந்து வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடுவோம். ரெண்டு நாள் முன்னே சொன்ன அதே செய்தி தான், இனிமேல் வந்து அது மாறலை, அப்படியே தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் செய்தி. பிப்ரவரி இருபது டு இருபத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இல்லை இருபத்தஞ்சி வரைக்குமே டெல்டா, தென் தமிழகம், மத்திய தமிழகம் முழுவதும் மிதமானது முதல் கனமழை வாய்ப்பு நிச்சயம். மழை காரணிகளின் அரசன் எம்ஜேஓ வருகையால் மார்ச் மத்தியில் பதினஞ்சு தேதி வாக்கில் வழக்கத்துக்கு மாறான தீவிர மழை பொழிவு வாய்ப்பு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடை மழை மிகவும் சிறப்பாக இருக்கும். கோடை வெயிலை மட்டும் நம்பி பயிரிடும் பயிர்களை விவசாயிகள் கவனமுடன் தேர்ந்தெடுக்கவும். ரைட், இதுதான் வந்து தலைப்பு. இப்போ இது வந்து இதுதான் செய்தியே முழுக்க. ரைட்டுங்களா? இது வந்து எதனால் எப்படிங்கிறத இனிமேல் பார்க்க போகிறோம். ரைட், இப்போ வந்து ரெண்டு சுழற்சி ரெண்டு சுழற்சி வந்து ஒன்று நிலநடுக்கோட்டு பகுதியில் இலங்கைக்கு தெற்கே இருக்குது, ஒன்று டெல்டா கரை ஓரங்களாக தென் கிழக்கில் இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ வந்து ரெண்டு சுழற்சியும் ஒன்றிணைந்து வரப்போகுது. இதே நேரத்தில் உயரழுத்தம், இதை வழிநடத்த போகிறது உயரழுத்தம். ஆனால் நம்ம வந்து எதனால் இது பூஸ்ட் ஆகும், சரி நிலநடுக்கோட்டு பகுதி வழியாகவே இது வந்து மாலத்தீவு கடந்து போகணும் அப்படின்னு நினச்சா இல்லை, இதை வந்து எம்ஜிஓ வர்றதுனால எம்ஜிஓ சப்போர்ட்டில் இது வந்து கொஞ்சம் மேற்கு வடமேற்காக நகரும். இப்போ வந்து நிகழ்வு எல்லாமே தென் மே மேற்காக தான் நகரணும். ஏன் இப்போ வந்து வட மேற்காக நகருது அப்படின்னா இது எம்ஜிஓவின் வருகை, எம்ஜிஓ வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்குது. இப்போ இரவு எடுத்த அந்த மழை மேகங்களின் தொகுப்பு, அதனால் நாளைக்கே கொஞ்சம் ஆங்காங்கே தூறல் இருக்கலாம். நாளைக்கு இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு பத்தொம்போதாம் தேதியே ஆங்காங்கே தூறல் இருக்கலாம். பத்தொம்பது இன்னைக்கு பத்தொம்போது வியாழக்கிழமையே ஆங்காங்கே தூறல் இருக்கலாம். இது வந்து ஈஸ்டர்லி வேவ்ஸுங்கிற மேப்பு. அதில் நார்த் இந்தியன் ஓஷன்னு போட்டிங்கன்னா இந்த மேப்பு கிடைக்கும். எல்லாமே என்சாம்பிள்ஸும் நம்ம வந்து டெல்டாவை குறி வச்சு அது அங்கே நிகழ்வு வர்றதாக காட்டுது. இதெல்லாம் புறம் தள்ளிவிட முடியாது.
மழை கனமாக இருக்குமா அப்படிங்கிறத வந்து எது முடிவு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் இணையும் இடம், அதாவது வந்து எங்கே காற்று குவிதல் சரியான சதவீதத்தில் நடைபெறுகிறதோ அங்கே மழை அதிகமாக இருக்கும். தென்னை மரத்தில் தேள் கொட்டி பனை மரத்தில் நெறி கட்டின கதைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி சுழற்சி வடகடலோரத்தில் இருக்கும், வந்து காற்று குவிதல் அங்கேயே தடுத்து ஆந்திராவிலும் சென்னையிலையும் மழை பெய்யும். இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. டிராபிக்கல் டிராட்பிட்ஸ் எடுத்து பார்க்குறோம். அது வந்து ஜிஎஃப்எஸ் வந்து இருபதாம் தேதி மாலை இரவு வர்றதா சொல்லுது. இருபத்தி ஒன்றாந்தேதி ஃபுல்லாக இருக்குது, இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டு மாடலுமே, அதாவது அமெரிக்கன் மாடலும் ஐரோப்பிய மாடலும் கிட்ட கிட்ட ஒத்த கருத்துக்கு வந்துடுச்சு. அதனால் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. கனமழை மழையா இல்லை மிதமான மழையா இல்லை தூறல் மழையா? தூறல் மழை இல்லை, நிச்சயமாக மிதமான மழையாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கனமழை, அதாவது ஒரு சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் கூட இப்போ அறுவடைக்கு கஷ்டம். ரைட்டுங்களா? இப்போ வந்து யார் அறுவடை இன்றைக்கி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சாஞ்சி போயிருக்கு, வண்டி கிடைக்கல, இது வரைக்கும் வண்டி கிடைக்கல, இன்றைக்கி வண்டி கிடச்சிருக்குன்னா அறுவடை பண்ணிவிடுங்க, வைக்கலை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லை நிற்கிது, சாயாமல் இருக்குது, இன்னும் முதிரலை அப்படிங்கிறவங்கலாம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி எட்டு தேதியே வச்சிங்களேன், பிப்ரவரி முடிஞ்சு நமக்கு வந்து ஒரு வாரம் கேப் இருக்க போது, நல்ல வெயில் இருக்க போது, அப்போ வந்து நம்ம அறுவடை செஞ்சுக்கலாம். ரைட்டுங்களா? இது வந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்ரு ஆறு சென்டிமீட்டரே போயிட்டோம், ஒன்றும் பெருசாக ஆகிடாது. அதனால் பயப்படாமல் இருக்கலாம். அதாவது இப்போ இது வந்து எதுக்காக நான் வந்து இதை காட்டுறேன்னா, எம்ஜிஓ வந்துடுச்சு, தெற்கு அரைக்கோளத்தில் ரெண்டு சுழற்சிகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதனால் எம்ஜிஓ வந்ததற்கான அதை உறுதிப்படுத்துவதற்கான படம் தான் இது. ரைட்டுங்களா? நிலநடுக்கோட்டு பகுதியில் தெற்கு அரைக்கோளத்தில் ரெண்டு நிகழ்வுகள் சுற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். எல் போட்டு வச்சுருக்காங்களா? ரைட்டு. அதனால தான் இந்த நிகழ்வு கொஞ்சம் மேற்கு வடமேற்காக நகரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் இல்லை, எம்ஜிஓ திரும்பி போயிட்டு திரும்பி மார்ச் மத்தியில் ஒரு பதிமூணு பதினாலு தேதிக்கு திரும்பவும் வருதுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கேப்லேயே திரும்பி வருதுன்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சி நாள் கேப்லேயே திரும்பி வரப்போகுது. அப்போ வந்து ஒரு தீவிர நிகழ்வு வர்றதுக்கு வாய்ப்புகள், வாய்ப்புன்னு தான் சொல்கிறேன், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இப்போதைக்கு உளுந்து பயிர் விதைக்கிறவங்க, லேட்டாக நட்டவங்க விதைக்கிறதுக்கு நிறைய உளுந்து பயிர் விதைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ விதைக்காதீங்க, இந்த மழை போகட்டும், அதுக்கப்புறம் விதைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கூட மார்ச் பதினஞ்சு தான், அதுக்குள்ளே ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுத்துறாது. அது எவ்வளோ பெரிய மழையோ நம்ம கையில் இல்லை. ரைட்டுங்களா? அதனால் இப்போ இருக்கிறது நல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதாவது இன்றைக்கி மாலையே, இன்றைக்கி மதியமே கூட அங்கங்கே தூறலாம் டெல்டாவில். ரைட்டுங்களா? இது மத்திய மாவட்டங்கள் வழியாகவும் போகுது. அதாவது மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் சந்திக்கும் இடம் மத்திய மாவட்டங்கள் திருச்சி, கோயமுத்தூர், அதாவது மேப்பில் காட்டுறதை பார்த்தா ஒட்டுமொத்த தமிழகத்தில், அதாவது வந்து தென் தமிழகம் ஒட்டி பாதி தமிழகத்தில், தென் தமிழகத்தில் மழை பெய்யறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தென் தமிழகத்தில் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. முழுக்கவே டெல்டாலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொஞ்சோண்டு ஒதுக்கும் திருவள்ளூர், அதாவது வந்து விழுப்புரத்துக்கு வடக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. அதனால் இன்றைக்கி அறுவடை செய்கிறவங்க கீழே சாஞ்சி கிடக்கிறவங்க மட்டும் அறுவடை செய்யுங்க. ஏன்னா அப்புறமா வைக்க தேராது. ரைட்டுங்களா? நெல்லை பொறுக்கி எடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நெல்லை எடுத்துருங்க. நாளைக்கெலாம் வைக்க வாய்ப்பே கிடையாது. இன்னும் ஏன்னா நாளைக்கெலாம் மழை, நாளைக்கெலாம் பண்ணினா மாட்டிப்பீங்க. டிபிசியில் நெல் வச்சுருக்கிறவங்க அதெல்லாம் வந்து பத்திரமா கீழே தண்ணி அறந்தோடி போச்சுன்னா வம்பா போயிடும். அதை வந்து சரி பண்ணி வச்சிங்க. வயல்லையே வந்து நெல் போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அதெல்லாம் தார்ப்பாலாம் போட்டு கல்லுலாம் வச்சு கொஞ்சம் அதை சரி பண்ணி வச்சிங்க. பாக்கிப்படி இந்த சுப நிகழ்வு வச்சுக்கிறவங்க அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிங்க. ரைட்டுங்களா? நிச்சயமாக மழை இருக்கும். ரைட்டுங்களா? நிச்சயமாக மழைங்கிறது நாளைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் இருக்கும் தான். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.